எம்ஜிஆர் உத்தரவு. மன்னாரில் புலிகளுக்கும் படையினருக்கும் இடையில் ஏற்பட்ட மோதல் தொடர்பாக குறிப்பிடுவதற்கிடையில் சென்னையில் நடைபெற்ற சில சம்பவங்களை கூறியாக வேண்டும். 1986 நவம்பர் 15, 16, 17 ஆகிய திகதிகளில் பெங்களூரில் சாக் மாநாடு நடைபெற இருந்தது. சாக் மாநாட்டில் கலந்து கொள்ள ஜே.ஆர். ஜெயவர்த்தனவும் வருகிறார் என்ற செய்தி வெளியாகியிருந்தது. ஜேஆரின் உயிருக்கு தமிழ்நாட்டில் உள்ள போராளிகளால் ஆபத்து நேரலாம் என்று பயந்தார் இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தி. இந்திய மத்திய உள்துறையிலிருந்து தமிழ்நாடு தலைமைச் செயலாளருக்கு ரகசிய தகவல் அனுப்பி வைக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் உள்ள போராளிகள் பெங்களூர் நோக்கி செல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தது அந்த தகவல். அப்போது தமிழ்நாட்டில் உளவுத்துறைக்கு பொறுப்பாக இருந்தவர் மோகனதாஸ். அவரை அழைத்து பேசினார் தமிழக முதல்வர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் போட்ட கட்டளையை கேட்ட மோகனதாசுக்கு ஆச்சரியமாக இருந்தது. எம்ஜிஆர் சொன்னது இதுதான்: தமிழ்நாட்டில் உள்ள ஈழப் போராளி அமைப்புகளிடமுள்ள ஆயுதங்களை களைந்து விடுங்கள். சார்க் மாநாடு நடைபெற இருக்கிறது. அதனால் பிரதமரே நேரடியாக என்னிடம் அதனை சொல்லி இருக்கிறார் என்றார் எம்ஜிஆர். அதனால் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படலாமே என்று மோகனதாஸ் தயங்கிய போது, பிரதமருக்கு வாக்கு கொடுத்து விட்டேன், எப்படியாவது செய்தே ஆக வேண்டும் என்று கண்டிப்பாக கூறிவிட்டார் எம்ஜிஆர். நவம்பர் 8ஆம் தேதி அதிகாலை சென்னையில் உள்ள சகல போராளி முகாம்களும் அலுவலகங்களும் தமிழக போலீசாரால் முற்றுகையிடப்பட்டன. போராளிகளுக்கு முதலில் அதிர்ச்சி. தமிழக போலீசாரை எதிர்த்து எதுவும் செய்ய முடியாத நிலையில் யார் உத்தரவு என்று கேட்டார்கள். பிரதமரின் விருப்பம், ஆயுதங்களை ஒப்படையுங்கள், சாக் மாநாடு முடிந்ததும் தந்து விடுவோம், ஒரு பிரச்சனையும் இல்லை என்றார்கள் போலீஸ் அதிகாரிகள். பிரபாகரனும் கைது செய்யப்பட்டார். டெலோ தலைவர் செல்வமும் கைதானார். புளொட் இயக்க தலைவர் உமா மகேஸ்வரன் அப்போது டெல்லியில் இருந்தார். அவரை தங்கியிருந்த இடத்திலிருந்து வெளியேறாமல் கிட்டத்தட்ட வீட்டு காவலிலேயே வைத்தனர் டெல்லி போலீசார். கிட்டத்தட்ட 40 கோடி ரூபாய் பெறுமதியான ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டதாக பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டன. போலீஸ் நிலையத்தில் பிரபாகரனை அவமானப்படுத்தும் வகையில் போலீசார் நடந்து கொண்டனர். புகைப்படம் எடுத்தனர். சாக் மாநாடு முடியும் வரை போராளி இயக்க தலைவர்களை கட்டுக்குள் வைத்திருக்கவே விரும்பியது தமிழக அரசு. பிரபாகரனுடன் அப்போது எம்ஜிஆர் நெருக்கமாக இருந்தார். தமிழக போலீசார் நடந்து கொண்ட விதத்தால் பிரபாகரனும் ஏனைய இயக்க தலைவர்களும் அதிருப்தி கொண்டனர். பெங்களூர் பேச்சு. இதேவேளை சாக் மாநாட்டில் கலந்து கொள்ள சென்றிருந்த ஜேஆருக்கும் பிரபாகரனுக்கும் இடையில் பேச்சுவார்த்தை ஒன்றுக்கு ஒழுங்கு செய்தார் ராஜீவ் காந்தி.
இந்திய விமானப்படையின் தனி விமானம் ஒன்றில் சென்னையிலிருந்து அழைத்துச் செல்லப்பட்டார் பிரபாகரன். அவருடன் புலிகள் இயக்க அரசியல் ஆலோசகர் ஆண்டன் பாலசிங்கமும் கூட சென்றார். பெங்களூர் பேச்சுவார்த்தைக்கு செல்ல பிரபாகரன் விரும்பவில்லை. தம்மிடமிருந்த ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் வேறு நடவடிக்கைகளுக்கு மத்திய அரசு தயங்காது என்பதை பிரபா புரிந்து கொண்டார். மறுத்து பேசுவதை விட பேச்சுக்கு சென்றுவிட்டு முறித்து கொண்டு வரலாம் என்றுதான் பிரபா புறப்பட்டு சென்றார். ஏனைய இயக்கங்களை ஒதுக்கிவிட்டு பிரபாகரனை மட்டும் பெங்களூருக்கு அழைத்துச் சென்றது இந்திய அரசு. பெங்களூர் பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. சென்னை திரும்பினார் பிரபாகரன். சென்னை திரும்பிய பிரபாகரனுக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தது தமிழக அரசு. புலிகளிடமிருந்த தொலைத்தொடர்பு சாதனங்களை போலீசார் கைப்பற்றினார்கள். எம்ஜிஆர் உத்தரவுப்படியே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக தமிழக உளவுத்துறை அதிகாரி மோகனதாஸ் கூறியிருக்கிறார். தமிழ்நாட்டில் நடைபெற்ற தொலைத்தொடர்பு சாதன பறிப்பு விடயத்தில் தமிழக அரசு மத்திய அரசுடன் கலந்தாலோசிக்கவில்லை என்று அறிவித்தார் மத்திய உள்துறை இணை அமைச்சர் ப. சிதம்பரம். அமைச்சர் சிதம்பரத்தின் அறிவிப்பு தமிழக அரசை சங்கடத்தில் ஆழ்த்தியது. உண்ணாவிரதம். அதேவேளை பிரபாகரன் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை சென்னையில் உள்ள தனது அலுவலகத்தில் ஆரம்பித்தார். பிரபாகரன் நடத்திய முதலாவது சாத்வீக போராட்டமும் அதுதான். பிரபாகரன் பிடிவாத குணமுடையவர் என்பது எம்ஜிஆருக்கு தெரியும். எம்ஜிஆரும் அவ்வாறு பிடிவாத குணமுடையவர்தான். அதனால்தான் பிரபாகரன் மீது எம்ஜிஆர் தனி விருப்பம் கொண்டவர் என்றும் ஒரு கருத்து உண்டு. சென்னையில் பிரபாகரன் உண்ணாவிரதம் இருந்தபோது யாழ்ப்பாணத்தில் அதற்கு ஆதரவாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர் புலிகள். சென்னையில் கைப்பற்றப்பட்ட ஆயுதங்களில் விமான எதிர்ப்பு ஆயுதமான சாம் 7 இருந்ததாக புத்திசாலித்தனமாக பிரச்சாரம் செய்ய வைத்தார் கிட்டு. சாம் 7 வாங்குவதற்காக புலிகள் நிதி திரட்டினார்கள் என்று முன்பு குறிப்பிட்டிருந்தேன் அல்லவா? அதனை வாங்குவதில் தாமதங்கள் ஏற்பட்டன. பார்த்தார் கிட்டு, இதுதான் சந்தர்ப்பம் என்று சாம் 7ஐயும் கைப்பற்றி விட்டார்கள் என்று சொல்ல வைத்து விட்டார். யாழ் குடாநாடெங்கும் ஒலிபெருக்கி பொருத்தப்பட்ட வாகனங்களில் புலிகள் எழுப்பிய கோஷங்களில் ஒன்று, தமிழக அரசே எடுத்த சாம் 7ஐ திருப்பிக் கொடு. பிரபாகரனின் உண்ணாவிரதத்தை அடுத்து எம்ஜிஆர் மனம் மாறினார். தொலைத்தொடர்பு சாதனங்களை திருப்பி தாருங்கள் என்றுதான் பிரபாகரன் உண்ணாவிரதம் இருந்தார். எம்ஜிஆர் என்ன செய்தார் தெரியுமா? சாக் மாநாட்டு நேரத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட ஆயுதங்களையும் திருப்பி கொடுத்து விடுமாறு உத்தரவு போட்டார். சென்னையில் ஈழப் போராளி அமைப்புகள் மீது தமிழக அரசு மேற்கொண்ட நடவடிக்கை இந்தியாவெங்கும் வாத பிரதிவாதங்களை கிளப்பியது. பத்திரிகைகள் சில வரவேற்றன, வேறு சில எதிர்த்து கருத்து வெளியிட்டன.
பாய்ந்தது 16 அடி. ஈழப் போராளிகளிடம் ஆயுதங்களையின் நடவடிக்கை எம்ஜிஆருக்கு தெரியாமல் நடந்த ஒன்றல்ல. ஆனால் உளவுத்துறை அதிகாரி மோகனதாஸ் எம்ஜிஆர் 8 அடி பாயச் சொன்னால் 16 அடி பாய்ந்து விட்டார் என்பதே போராளி இயக்கங்களின் கருத்தாக இருந்தது. ஆரம்பத்திலிருந்தே ஈழப் போராளிகள் அமைப்புகள் மீது மோகனதாசுக்கு பிடிப்பு கிடையாது. அவர் மீதும் போராளி அமைப்புகளுக்கு சந்தேகம் இருந்தது. மோகனதாசின் கடுமையான போக்கின் விளைவாகத்தான் ஆயுதங்கள் கைப்பற்றும் நடவடிக்கை பகிரங்கமாக்கப்பட்டது. இயக்க தலைவர்களும் அவமானத்திற்கு உள்ளானார்கள். கைப்பற்றிய ஆயுதங்களை திருப்பிக் கொடுக்குமாறு எம்ஜிஆர் உத்தரவிட்டது மோகனதாசுக்கு உடன்பாடாக இருக்கவில்லை. பதவியிலிருந்து ஓய்வு பெறப் போகிறேன் என்று எம்ஜிஆரை மறைமுகமாக மிரட்டி பார்த்தார். எம்ஜிஆர் அசைந்து கொடுக்கவில்லை. மோகனதாஸ் விடுப்பில் வீடு சென்று விட்டார். தமிழக உளவுத்துறை அதிகாரியாகவும் தமிழ்நாட்டு போலீஸ் டிஜிபியாகவும் முக்கிய பதவிகள் வகித்த மோகனதாஸ் இலங்கை அரசின் அதிகாரிகளை ரகசியமாக சந்தித்ததாகவும் அப்போது தகவல்கள் வெளியாகியிருந்தன. இலங்கை உள்விவகாரங்களில் இந்தியா தலையிடுவதை தான் விரும்பியிருக்கவில்லை என்று ஓய்வு பெற்ற பின்னர் கூறினார் மோகனதாஸ். அவர் அதற்கு சொன்ன நியாயம், இன உணர்வுகளினால் அல்லது வேறு காரணங்களினால் இன்னொரு நாட்டின் உள் விவகாரங்களில் தலையிட இந்தியாவுக்கு அதிகாரமில்லை. இதனை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு பஞ்சாப் காஷ்மீர் மாநில தீவிரவாதிகளுக்கு உதவி வரும் பாகிஸ்தானை கேள்வி கேட்கும் உரிமை இல்லை என்று தெரிவித்தார். ஓய்வு பெற்ற பின்னர் அதனை பகிரங்கமாக தெரிவித்த மோகனதாஸ் பதவியில் இருந்தபோது தனது நடவடிக்கைகள் மூலம் தனது நிலைப்பாட்டை மறைமுகமாக காட்டியிருந்தார். ஆயுதங்கள் திருப்பி ஒப்படைக்கப்பட்ட போதும் பிரபாகரன் சமாதானமாகவில்லை. இனிமேலும் தமிழ்நாட்டில் தங்கியிருப்பது நல்லதல்ல, நிர்பந்தங்களுக்கு கட்டுப்பட வேண்டி ஏற்படலாம், அதனால் யாழ்ப்பாணம் சென்றுவிட வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தார் பிரபாகரன். மன்னார் மோதல். மன்னாரில் அடம்பனில் புலிகளுக்கும் இராணுவத்தினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. மன்னார் பிராந்தியத்திற்கு பொறுப்பாக இருந்தவர் விக்டர். மோதலில் விக்டர் கொல்லப்பட்டார். இராணுவத்தினர் தரப்பில் 13 பேர் கொல்லப்பட்டனர். இருவர் கைது செய்யப்பட்டனர். இராணுவத்தினர் புலிகளின் தாக்குதலுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் பின்வாங்கிச் சென்றனர். இராணுவத்தினரிடம் கைப்பற்றிய ஆயுதங்கள், கொல்லப்பட்ட இராணுவத்தினரது உடல்கள், கைதான இராணுவத்தினர், விக்டரின் உடல் அனைத்தும் யாழ்ப்பாணத்திற்கு கொண்டு வரப்பட்டன. இயக்கங்கள் தமக்குள் மோதுவதையிட்டு யாழ்ப்பாண மக்களிடம் வருத்தம் நிலவியது. டெலோ உறுப்பினர்கள் பலர் வீதிகளில் எரிக்கப்பட்ட காட்சிகளை நேரில் கண்ட பலர் அதிர்ச்சி அடைந்திருந்தனர். அவற்றையெல்லாம் சுத்தமாக துடைத்தெறியும் வகையில் மன்னார் மோதல் வெற்றியை பெரிய அளவில் கொண்டாட திட்டமிட்டார் கிட்டு. நல்லூர் கந்தசாமி கோவில் அருகில் கண்காட்சியும் அஞ்சலியும் ஒன்றாக நடத்தப்பட்டன.
கைது செய்யப்பட்ட 2 இராணுவத்தினரும் மொட்டையடிக்கப்பட்ட நிலையில் மக்களுக்கு காண்பிக்கப்பட்டனர். இராணுவத்தினரை புலிகள் பிடித்து வந்தமை மக்களுக்கு ஆச்சரியம். பெருந்தொகையான மக்கள் சென்று பார்வையிட்டனர். விக்டரின் மரணச் சடங்கிலும் பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டனர். விக்டரின் அஞ்சலிக்காக கிட்டு தெரிவித்த கருத்து விஷயம் அறிந்தவர்களை புருவமுயர்த்த வைத்தது. கிட்டு சொன்னது இதுதான்: புலிகள் அனைவரும் விக்டரை விரும்புகிறார்கள். தலைவர்கள் தங்கள் உறுப்பினர்களுடன் களத்தில் நிற்க வேண்டும் என்றார் கிட்டு. கிட்டு சொன்னது மறைமுகமாக பிரபாகரனுக்குத்தான் என்று பேசப்பட்டது. பிரபாகரன் அப்போது தமிழ்நாட்டில் இருந்தார். புலிகளிடமுள்ள தமது 2 வீரர்களையும் விடுவிப்பது தொடர்பாக ஒரு இராணுவ அதிகாரி கிட்டுவுடன் தொடர்பு கொண்டார். அவர்தான் கேப்டன் கொத்தலாவல. யாழ் கோட்டை இராணுவ முகாமில் இருந்து கொத்தலாவலைக்கும் புலிகளுக்கும் இடையே தொலைத்தொடர்பு சாதனம் மூலமாக தொடர்பு ஏற்பட்டது. அதே நேரம் புலிகளது முக்கிய உறுப்பினர்கள் இருவர் இராணுவத்தினரிடம் இருந்தனர். தமிழ்நாட்டில் இருந்து வந்து கொண்டிருந்த புலிகளின் படகு ஒன்றை கடற்படையினர் துரத்திச் சென்று தாக்கினார்கள். படகில் இருந்தவர்களில் 2 பேர் மட்டும் உயிர் தப்பினார்கள். ஒருவர் அருணா, மற்றவர் காமினி. புலிகள் இயக்க உறுப்பினர்கள் எவரும் உயிருடன் இராணுவத்தினரிடம் சிக்க மாட்டார்கள் என்று கூறி வந்தமையால் தமது உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டதை வெளியே கூறுவதில் புலிகளுக்கு தர்ம சங்கடமாக இருந்தது. அருணா கிட்டுவுக்கு நெருக்கமானவர். சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அருணாவை வெளியே கொண்டு வந்து விடலாம் என்று நினைத்தார் கிட்டு. 2 இராணுவத்தினரை விடுதலை செய்வதற்கு பதிலாக தமது உறுப்பினர்கள் இருவரையும் விடுவிப்பதுதான் கிட்டுவின் நோக்கம். கோட்டை முகாமுக்கும் புலிகளது காவலரனுக்கும் இடைப்பட்ட பகுதியில் கிட்டுவும் கொத்தலாவலவும் சந்திப்பதாக முடிவு செய்யப்பட்டது. கொத்தலாவலவுடன் கொழும்பிலிருந்து சென்ற பிரிகேடியர் ஆனந்த வீரசேகரவும் சந்திப்பில் கலந்து கொள்வது என்று முடிவு செய்யப்பட்டது. கிட்டு தனது மெய்ப்பாதுகாவலர்களுடனும் தனது மெய்ப்பாதுகாவலராகவும் மொழிபெயர்ப்பாளராகவும் விளங்கிய ரஹீம் என்னும் கனகரத்னத்துடனும் கொத்தலாவலையை நோக்கிச் சென்றார். மறுபுறம் ஒரு மாமிச மலை போன்ற தோற்றத்துடன் கொத்தலாவல வந்து கொண்டிருந்தார்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.